Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். மனிதனுக்குள்ள நம்பிக்கை எப்படிப்பட்டது? கிறிஸ்துவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் வாழுகிறவர்கள் மரித்தாலும் மரணத்துக்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இதை பார்ப்பதோ கேட்பதோ உலக மக்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னார். அது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் மரித்திருந்தால் இயேசுவின் வருகையில அவன் மறுபடியும் உயிர்ப்பிக்கப்படுவான். அது மாத்திரமல்ல, அவன் உயிர்ப்பிக்கப்படுவதோடு கூட ஆஹ் மறுபடியும் போய் என்ன பண்ணுவானா, தேவனோடு கூட நித்திய நித்தியமா வாழுகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். அது மாத்திரமல்ல, ஆஹ் ஆயிர வருட அரசாட்சிக்குள்ள பிரவேசிக்கிறவனாக காணப்படுகிறான் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மரணத்துக்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று ஏற்கனவே இதை குறித்து நான் போட்டிருக்கிறேன். அப்போ ஒரு சகோதரன் என்னை ஒரு கேள்வி கேட்டார், மரணத்துக்கு பின்பு இருக்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று நீ போய் பார்த்து விட்டு வந்தாயா? ஏன்னா வேதம் என்ன சொல்லுகிறது? வேதம் பொய் சொல்லாது. வேத கர்த்தர் என்ன சொல்லுகிறாரு? அவர் பொய் சொல்ல மனிதனும் அல்ல, மனம் மாற மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி இருக்கிற பட்சத்துல வேதத்துல அவர் ஒரு இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனம். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இந்த வார்த்தை இவ்வளவு அழகா சொல்லுது இல்லையா? கர்த்தரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, அவரே மெய்யான தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரும் மரித்தாலும் பிழைப்பார்கள். ஒரு சகோதரன் சொன்னாங்க, மறு ஜென்மம் என்று ஒன்று கிடையவே கிடையாது, அப்படி ஒரு இதுவே கிடையாது. உண்மைதான், மறு ஜென்மம் கிடையாது. ஆனா நம்ம வந்து வேதத்துல ஒரு மறுஜென்ம காலத்திலே அப்படி என்ற ஒரு வார்த்தையும் நம்ம பார்த்துருக்கிறோம். மறு ஜென்மம் என்பது எதுன்னா, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறது. அடுத்தது, ஒருவன் மரித்த பின்பு திரும்ப உயிர் தெழுந்து இயேசுவோடு கூட, இயேசுதான் முதற் பலனா இருக்கிறார், ஆஹ் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் எழுந்திருக்கிறார். அவரோடு கூட ஒரு சில பழைய ஏற்பாட்டு ஆஹ் பரிசுத்தவான்களும் எழுந்து நாற்பது நாள் வரைக்கும் எருசலேமில் அநேகருடைய கண்களுக்கு காணப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் ஒருபோதும் பொய் சொல்லுகிறது கிடையாது. அப்போ இயேசுவோடு கூட அந்த அந்த நேரத்துல பூமி அதிர்ச்சி வந்தது. அவர் எழுந்திருக்கும் போது அவரோடு கூட பரிசுத்தவான்களும் எழுந்தாங்க. கல்லறைகள் எல்லாம் திறக்கப்பட்டது. எல்லா பரிசுத்தவான்களும் அவரோடு கூட உயிர்ப்பிக்கப்பட்டு எருசலேமில உலா வந்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். எனக்கு ஒரு சின்ன கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு வயிற்றுல இரண்டு கரு உருவாயிருந்ததாம். அது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ், ஒரு ஏழு மாசம் எட்டு மாசம் வந்ததுக்கு பிறகு அந்த ரெண்டு கருவும் ஒன்றை ஒன்று பார்த்து பேசி கொண்டதாம். ஒரு பாப்பா சொல்லிச்சான், ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம வெளியே போக போறோம், வெளி உலகத்துக்கு போக போறோம், நம்ம போய் நம்ம அம்மாவை தான் முதல்ல பார்ப்போம்ல, அப்படி எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, எப்போ வெளியே போவோம், எப்போ உலகத்தை பார்ப்போம், வெளிச்சத்தை பார்ப்போம், எப்போ வந்து நம்ம அம்மாவை பார்ப்போம்னு ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லிச்சான். இது அதே கருவுல இருக்கிற இன்னொரு பாப்பா சொல்லிச்சான், நீ எதுக்காக கற்பனை பண்ற, வெளி உலகம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, அம்மாங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாது. இப்ப நம்ம இருக்கிறோம் இல்லையா இந்த கருப்பை, இது மட்டும்தான் உண்மை, நீ உண்மை நான் உண்மை, இது மட்டும்தான் உண்மை, நம்ம இது இதுக்குள்ளதான் நம்ம இருக்க போறோம், உலகமும் கிடையாது, இதுக்கு பின்னாடி நம்ம வெளியே போறதும் கிடையாது, வெளியே எதுவும் கிடையாது, நீ அம்மாவும் கிடையாது, நீ வீணா கற்பனை பண்ணாதன்னு சொல்லி அந்த பாப்பா சொல்லிச்சான். இது போலதாங்க இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஒரு கூட்டத்தார் விசுவாசிக்கிறாங்க, இன்னொரு உலகம் இருக்கு, ஆயிரம் வருட அரசாட்சியில புதுவான புது பூமியில நம்ம எல்லாரும் போய் வாழ போகிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, அவர் நம்மளை வாழ வைப்பாரு, நான் சீக்கிரமா என்ன பண்ண போறேன், மரித்தாலும் அவரை போய் பார்க்க போறேன்னு சொல்லி ஆவலோடு வாஞ்சியோடு காத்துட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. இன்னொரு கூட்டம் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, மறுஜென்மமும் கிடையாது, மரணத்துக்கு பின்னாடி இன்னொரு வாழ்க்கையும் கிடையாது, அப்படிப்பட்டதான ஒரு புதுவான புது பூமி எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க, நான் நேற்று தினத்துல பார்க்கும்போது சொல்றாங்க, இல்லவே இல்லைங்க, ஒருத்த ஒருத்த வந்து மரிச்சிட்டான்னா அவ்வளவுதான், இப்ப வாழ்றோம் பாத்தீங்களா, இங்க அவன் துக்கமா இருந்தா அது நரகம், அவன் சந்தோஷமா இருந்தா அது பரலோகம், எல்லாமே இந்த உலகத்தையே நம்ம பாத்துறோம். பரலோகமும் கிடையாது, நரகமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம வாழ்ற நிஜத்துல வாழ்றோம் பாத்தீங்களா, இது மட்டும்தான் உண்மை அப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்படி அநேக காரியங்கள் அநேக கருத்துக்களை சொன்னாலும் வேதம் சொல்லுகிறது தானே உண்மை. வேதம் சத்தியமானது, பரிசுத்த ஆவியானவரால அருளப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகள். எனவே தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், அவனுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. அது ஆயிரம் வருட அரசாட்சியை ஆள போகிற ஒரு வாழ்க்கை, நித்திய நித்தியமா இயேசுவோடு வாழ போகிற ஒரு வாழ்க்கை. அதுக்காக தான் நம்ம காத்து கொண்டு இருக்கிறோம். எல்லாரும் காத்து கொண்டு இருப்போம். கர்த்தர் சீக்கிரம் வருவார், அவர் ஆயிரம் வருட அரசாட்சியில நம்மளை கொண்டு போய் சேர்ப்பார். நானும் எப்பொழுது அதை பார்ப்போ பார்ப்போம் என்று ஆவலோடு காத்து கொண்டு இருக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து காத்திருப்போம். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் அச்சா. அப்பா ஏசப்பா, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்னீங்களே, அதே போல நாங்க உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நீரே எங்களுடைய தேவன் அப்பா, நீ உம்மை அல்லாமல் இந்த உலகத்தை எங்களுக்கு ஒருவரும் இல்லை தகப்பனே. சீக்கிரம் வாரும், எங்களை அழைத்து கொண்டு போக உமக்காக நாங்க காத்து கொண்டு இருக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.